வாழைக்காய் பொரியலுக்கு வாழைக்காய் அவிய போட்டிருக்கேன். உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா வேகட்டும் காய். வாழைக்காய் வெந்ததும் சீக்கிரம் வெந்துடும் வாழைக்காய். வாழைக்காய் வெந்ததும் தண்ணியை வடிச்சிட்டு பொரியல் வைக்கலாம். சவு சவு சாம்பார். சவு சவு சாம்பாருக்கு அவிய போட்டுரும், வேக போட்டுரும் காய். 2 பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம். சவு சவு சாம்பாரும் வாழைக்காய் பொரியலும் எங்கள் வீட்டில். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். காய் வேகட்டும். கொஞ்சம் வெந்த பிறகு, அரை வேக்காடு வெந்த பிறகு வத்தப்பொடி சேர்த்துக்கலாம். இப்போ பொரியலுக்கு வாழைக்காய் நல்லா அவிஞ்சிட்டு இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணி இறக்கிடலாம். தண்ணியை வடிய வச்சுக்கலாம். இந்த சவு சவு காய் ஒரு அரை வேக்காடு கிட்ட அவிஞ்சிட்டு இப்போ வத்தப்பொடி சேர்த்துக்கலாம். வத்தல் பொடி போட்டுக்கலாம். உப்பு போட்டாச்சு ஏற்கனவே. திரும்ப பருப்பு தேங்காய் புளியெல்லாம் சேர்க்கும் போது உப்பு காணாட்டா போட்டுக்கலாம். இப்போ இதிலே வேகட்டும். இது கொஞ்சம் வேகட்டும். இப்போ நல்லா காய் நல்லா வெந்துட்டு, சவு சவு காய் நல்லா வெந்துட்டு இப்போ பருப்பு தேங்காயெல்லாம் சேர்த்துக்கலாம். சாம்பாருக்கு தேவையான தேங்காய் சீரகம் அரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். ஏன்னா புளி சேர்த்துக்கலாம். புளி இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ காரம், புளிப்பு, உப்பு எல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிட்டு நம்ம எதுவும் தேவைன்னா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தாளிசம் பண்ணி ஊற்றணும். குழம்புக்கு தாளிசம் பண்ணி கொதிக்க விடணும்.
கடுகு வெடிச்சிட்டு கருவேப்பிலை, வெங்காயம் தாளிச்சு. சாம்பார் கொதி வந்துட்டு இப்போ மூடியை கொஞ்சம் திறந்து வச்சு இந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொதிக்கட்டும். வாழைக்காய் பொரியலை தாளிச்சுக்கலாம். கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு உளுந்தம்பருப்பு. கடுகு வெடிச்சிட்டு இப்போ வெங்காயம், கருவேப்பிலை, கொஞ்சம் காயத்தூள், வாழைக்காய் சேர்த்து இந்த வாழைக்காயை வாழைக்காய்க்கு வத்தல் பொடி சேர்த்துக்கலாம். இப்போ வாழைக்காய்க்கு தேங்காய் சீரகம் அரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். ஏற்கனவே வாழைக்காய்க்கு அவியும் போது உப்பு போட்டோம். இப்போ தண்ணியை இருத்துட்டோம். இப்போ தேங்காயெல்லாம் போட்ட உடனே இப்போ வத்த பொடிக்கும் தேங்காய்க்கும் சேர்த்து கொஞ்சமாக பொடி உப்பு சேர்த்துக்கலாம், தூள் உப்பு. டமாட்டா பார்த்துட்டு சேர்த்துக்கலாம்.
மசாலா பச்சை வாசனை போட்டு தேங்காய் சீரகத்தோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் சூடு வாழைக்காய். வாழைக்காய் பொரியல் பச்சை வாசனைலாம் போயிட்டு பொரியல் ரெடி ஆகிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சாம்பாரும் நல்லா கொதிச்சுட்டு மசாலா வாசனைலாம் போயிட்டு சாம்பார் அடுப்பை ஆஃப் பண்ணி இறக்கிடலாம்.